வணக்கம், big topic with Karthick Maayakumar. ஆணுறை அணிஞ்சு உடல் உறவுல ஈடுபடும் போது கூட பெண்கள் கருத்தரிக்கிறது எதனால? ஒருவேளை இப்படி நடந்துருச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஆணுறை தயாரிச்ச நிறுவனம் மேல வழக்கு தொடுக்க முடியுமா?
அதாவது ஆணுறையில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. அது மூலம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆணுறையில் லேட்டெக்ஸ்லேருந்து பல்வேறு மெட்டீரியலில் ஆணுறையை தயாரிப்பாங்க. அடுத்து வந்து ஆணுறைக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆணுறைக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. ஆணுறையை நீங்கள் கரெக்டாக எக்ஸ்பைரி டேட்டு பார்த்து யூஸ் பண்ணணும். ரெண்டாவது, அதை பாதுகாப்பாக வைக்கணும். எலி கடிச்சிடலாம், எக்ஸ்பைரி டேட் ஆகிருக்கலாம், கிழிஞ்சிடலாம். நீங்கள் செக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கிழிஞ்சிடுறதுனால தான் ஆணுறை பொதுவாக நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது கர்ப்பமாகறதுக்கான வாய்ப்பு ஆல்மோஸ்ட் இல்லை. அல்லது அதை நீங்கள் எடுக்கிறது, செக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, விந்து வந்துடுது, இன்னும் அந்த பெண் திருப்தி ஆகலை, நீங்கள் தொடர்ந்து செக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா விந்து ஆணுறைக்கு வெளியே வந்து பெண்ணுறுப்பில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, ஆணுறை கிழிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. இப்படி பல விஷயங்கள் அங்கே இருக்குது. இதில் எல்லாம் நீங்கள் வழக்கு தொடுக்கலாம், ஆனால் நிரூபிக்கிறது என்பது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அந்த கம்பெனி தயார் பண்ண ஆணுறை கம்பெனி தயார் பண்ண கம்பெனி தான் தவறுன்றதை நிரூபிப்பு என்பது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. நீங்கள் நிறைய சிக்கலில் தாண்டி நிரூபிக்கணும். ஒரு முறை யூஸ் பண்ண ஆணுறையை திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆணுறை யூஸ் பண்ணுறது என்பது சரியாக எப்படி பயன்படுத்துவது, நீங்கள் நகம்பட்டு கிழிஞ்சிடலாம். அப்போது ஆணுறை பயன்படுத்துவது என்பது நிறைய விதிமுறைகள் இருக்குது. ரெண்டாவது, ஆணுறைக்குள்ளே ஒரு கிருமி நாசினி இருக்கும், அது விந்தணுக்களை அழிச்சிரும். ஆணுறை மட்டும்தான் ரெண்டு பர்பஸ். மற்ற எல்லா கருத்தடை சாதனங்களும் ஒரு பர்பஸ் தான், கருத்தடை மட்டும்தான். ஆனால் ஆணுறை வந்து பால்வினை நோய்களையும் தடுக்கும், கருத்தரிப்பதையும் தடுக்கும். ரெண்டு பர்பஸ் உள்ள ஒரே ஒரு டிவைஸ் வந்து ஆணுறை தான். பெண்ணுறை அதே போல் கம்பெனி மேலே நீங்கள் பண்ணலாம், ஆனால் எப்படி நிரூபிப்பீங்க? எல்லாத்தையும் சரியாக தான் நீங்கள் பயன்படுத்தினீங்க, எல்லாம் சரியாக தான் இருந்தது, எக்ஸ்பைரி எல்லாம் பார்த்தீங்க, எலி கடிக்கலை, இப்படியெல்லாம் நீங்கள் நிரூபித்து பண்ணால் கண்டிப்பாக உங்களால் வின் பண்ண முடியும். பட் இது மாதிரி கேஸ் நடந்து எங்கேயும் ஜெயித்த மாதிரி தெரியல.
ஒரு ஆணோட விந்தணு வீரியமாக தான் இருக்கு அப்படின்றத எப்படி அவர் தெரிஞ்சுக்கிறது?
விந்து டெஸ்ட்டு தான். இப்போல்லாம் நவீன கருவிகள் வந்துருச்சு. விந்து டெஸ்ட்டு ரொம்ப அற்புதமாக பண்ண முடியும். காசா அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டரைஸ்டு செமன் அனாலிசிஸ் இருக்குது. அது வந்து துல்லியமாக நல்லா டெஸ்ட் பண்ணுது. இப்போது ஃபோட்டோஸையும் எடுத்து நமக்கு கொடுக்குது. நிறைய அதை அனலைஸ் பண்ணுறது கம்ப்யூட்டரைஸ்டாக அதை கொண்டு வந்துட்டாங்க. அதன் மூலமாக ரொம்ப துல்லியமாக இன்றைக்கி என்றையும் விட நல்லாக செமன் டெஸ்ட் பண்ண முடியும். வீரியம்னு ஒன்றும் இல்லை, அதில் ஊர்ந்து போகிற தன்மை நல்லா இருக்கா, உருச்சிதைவில்லாத அணுக்கள் 4% இருக்கணும், ஊர்ந்து போகிற அணுக்களுடைய எண்ணிக்கை 42%, 1 ml திரவத்தில் 15 மில்லியன் இருக்கணும், மொத்தம் வெளியேற்றப்பட்ட விந்தில் வந்து 39 மில்லியன் இருக்கணும், 58% அணுக்கள் உயிரோடு இருக்கணும், சதவிகிதம் 58% உயிரோடு இருக்கணும். நீங்கள் விந்து வெளியேற்றக்கூடிய விந்தின் அளவு 1.5 ml milli லிட்டருக்கு மேலே இருக்கணும். ஸோ இப்படி இருந்தால் இது நல்ல விந்து, போதுமான விந்து டெஸ்ட்டுன்னு எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது ஒரு குறை இருக்குது, ஊர்ந்து போகிற அணுக்கள் கம்மியாக இருக்குது, மொத்த அணுக்களுடைய எண்ணிக்கை 39 மில்லியனுக்கு கம்மியாக இருக்குது, உருச்சிதைவான அணுக்கள், ஊனமுற்ற அணுக்கள் அதிகமாக இருக்குது, உயிரில்லாத அணுக்கள் அதிகமாக இருக்குது, இப்படி ஏதாவது இருந்ததுன்னா அது குறைபாடு உள்ள விந்துன்னு எடுத்துக்கலாம்.
கெட்டியா இல்லாம தண்ணி மாதிரி விந்தணு இருந்துச்சுன்னா ஆண்மை குறைஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தமா என்ன?
ஆண்மை குறைவுக்கும் விந்துவுக்கும் சம்மந்தம் இல்லை. நிறைய ரெண்டும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால ஆண்மை குறைவு என்ற வார்த்தை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, விரைப்புத்தன்மை. ஆணுறுப்பு நல்லா ஸ்ட்ராங்காக விரைப்புத்தன்மை இருந்தால் அது ஆண்மை என்ன எடுத்துக்கிறோம். முன்னால் அதை எப்படி சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, முழுமையாக உடலுறவு பண்ணுற அளவுக்கு விரைப்புத்தன்மை நல்லா இருந்தால் அது ஆண்மை நல்லா இருக்குன்னு எடுத்துக்கிறோம். அப்படி இல்லை, முழுமையாக விரைப்பு அடையில்லை, நீங்கள் செக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே விரைப்புத்தன்மை குறைஞ்சிருது, இல்லை செக்ஸே பண்ண முடியலை அப்படின்னா ஆண்மை குறைவுன்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க. இங்கே எங்கே பிரச்சனை வருதுன்னா, திருப்தின்ற வார்த்தை இதுக்குள்ளே வருது. சாட்டிஸ்ஃபேக்டரி அப்படின்ற வார்த்தை ஆங்கிலத்தில் வரும். சில பேருக்கு ஒரு நிமிஷம் பண்ணி சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கலாம், ஒரு சிலருக்கு 15 நிமிஷம் பண்ணி சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கலாம். இது சரியான டெஃபினிஷன் இல்லையே. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, விரைப்புத்தன்மை வந்து நெத்தியை தொடும்போது உங்களுக்கு என்ன ஹார்ட்னஸ் இருக்கோ அந்த மாதிரி இருந்தால் கிரேட் 4ஆக தான் நல்ல விரைப்புத்தன்மை. கிரேடு 3ன்றது மூக்கு நுனியை தொடும்போது வர்ற ஹார்ட்னஸ். இது வந்து வாழைக்காய் மாதிரி, இது வாழைப்பழம் தோலோடு இருக்கிறது. கிரேடு 2ன்றது மேல் உதடை தொடும்போது இது உரித்த வாழைப்பழம். கீழ் உதடை தொடுவது வந்து கிரேடு 1, இது வந்து அழுகிய வாழைப்பழம் மாதிரி. ஸோ கிரேடு 4 தான் பெஸ்ட்டு, நல்லா இருக்குது விரைப்புத்தன்மை. கிரேடு 3ன்னா கொஞ்சம் கம்மி, ஆனாலும் செக்ஸ் பண்ண முடியும். கிரேடு 1 and 2 வந்து கண்டிப்பாக செக்ஸ் பண்ண முடியாது, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இது ஆண்மை. விந்தை பொறுத்த வரைக்கும் அது நீர்த்து இருக்கிறது தான் கரெக்டு. விந்து வந்து வெளியாகும்போது மூக்கு சளி மாதிரி கட்டியாக வராது. ஏன் அப்படின்னா அது 40 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து விழணும். திக்காக மூக்கு சளி மாதிரி இருந்ததுன்னா வெளியே வந்து விழும்போது அவ்வளோ வேகத்தில் பீச்சி அடிக்க முடியாது. அப்போது நீர்த்து தான் இருக்கும் வெளியே வரும்போது. அப்புறம் ஒரு கண்டெய்னரில் பிடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அது இறுகி கட்டியாகும், மறுபடியும் நீர்த்து போகும். இதெல்லாம் ஒரு இயல்பான குணங்கள். அதனால் இதை பற்றி நீங்கள் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம். அது நீர்த்து தான் இருக்கணும், அதை பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டாம்.
பான் இந்த ஆபாச படங்களை பார்க்கறது நல்லதா கெட்டதா?
ஆபாச படங்களை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுக்கு அது ஒரு தவறான கோணத்தை உண்டு பண்ணுகிறது அப்படின்னு சொல்கிறோம். பெண்களை வந்து ஒரு போகப் பொருளாக பார்க்கறது, பெண்கள் தங்களை மாதிரி ஒரு சக மனிதர்களாக பார்க்காம ஒரு போகப் பொருளாக அவங்கள பார்க்கறது. அடுத்து வந்து செக்ஸ் இன்டியூஸ்டு, இந்த மாதிரி pornography induced sexual dysfunction, erectile dysfunction, PIEDன்னு இருக்குது. போர்னோகிராஃபி இன்டியூஸ்டு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், ஆண்மை குறை வரலாம், விருப்பத்தன்மை குறையலாம் நீங்கள் தொடர்ந்து படங்களை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா. மூன்றாவது, படங்களை பார்த்துட்டு இயல்பாக நீங்கள் மனைவியோட உறவு கொள்ளும்போது உங்களுக்கு மனைவி மேலே ஆர்வம் இல்லாமல் போகலாம். ஏன்னா படங்கள் வந்து இப்போது நம்ம பார்க்குறோம், ரஜினிகாந்த் படம் பார்க்குறோம், அவர் வீர தீர செயல்கள், நம்மளை சீட்டில் உட்கார வைக்கணும், நம்மளை அட்ராக்ட் பண்ணணும், கவரணுன்றதுக்காகவே அவங்க படங்கள் எடுத்திருப்பாங்க. அவர் வந்து ஒரு 100 பேர் அடித்து தள்ளுறது, மெஷின் கன் வச்சு சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவர் வந்து அப்படியே காலில் குச்சி குச்சி அந்த மிஷின் கன்லேருந்து தப்பிப்பார். இவர் ஒரு ஆர்டினரி ஸ்மால் ஹேண்ட் கன் வச்சுக்கிட்டு போட்டு போட்டுன்னு எல்லாரையும் ஷூட் பண்ணுவார். இதெல்லாம் உண்மையில் நடக்கிற விஷயங்கள் அல்ல. ஆனால் நமக்கு வந்து அது ஒரு ஆர்வத்தை கொண்டு வரக்கூடிய விஷயம், நம்மளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய மாதிரி படங்கள் காட்சி அமைப்பு இருக்கும். அதே மாதிரி ஆபாச படங்களும் நல்ல கதையமைப்பு, நம்மளை தூண்டக்கூடிய, நம்மளை ஈர்க்கக்கூடிய முறையில் எல்லா காட்சிகளும் இருக்கும். எல்லா ஒளிப்பதிவு எல்லாம் வச்சு பிரமாதமாக பண்ணுறாங்க இப்போது, கதைகள்லாம் வச்சு பண்ணலாம். அப்போது அந்த கிளர்ச்சிக்கும் ஒரு மனைவியோடு நீங்கள் நார்மல் செக்ஸ் பண்ணும்போது வர கிளர்ச்சிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இப்போ சினிமா படத்தில் பார்க்குற எக்ஸைட்டிங் லைஃப்பை நீங்கள் நார்மல் வாழ்க்கையில் பார்க்குறதில்ல. நார்மல் வாழ்க்கை எப்படி இருக்குது? டல்லாக போர் அடிக்குது, ஒரே வேலையை வாழ்நாள் ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் சினிமா படத்தில் த்ரில்லிங்காக எக்ஸைட்டிங்காக இருக்குது. நம்ம பார்க்குறதுக்கு ஒரு 3 மணி நேரம் பார்த்தா 2 மணி நேரம் பார்த்தாலும் த்ரில்லிங்காக இருக்குது. அதுபோல் ஆபாச படங்களை பார்க்குற போது கிடைக்கக்கூடிய த்ரில், எக்ஸைட்டேஷன் மனைவியோட உறவு கொள்ளும்போது உங்களுக்கு பெருசாக கிடைக்காது. இந்த வித்தியாசம் வந்து உங்களுக்கு தாம்பத்திய உறவில் மிகப்பெரிய பிரச்சனைகளை எழுப்பும். நீங்கள் படங்களை பார்க்குறது நிறுத்தினால் அது மிக குறைவாக பார்க்கலாம். ஒரு கொஞ்சம் செக்ஸில் ஒரு வேரியேஷன், த்ரில் வேணுன்றக்காக தம்பதிகளாக சேர்ந்து எப்பயாவது ஒரு முறை பார்க்கலாம். ஆனால் அதுக்கு அடிக்ட் ஆகி ஆண்கள் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா செக்ஸ் வாழ்க்கை பாதிக்கும்.
வயசு வித்தியாசம் இல்லாம பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிக்கிறதுக்கு ஆபாச படங்கள் மட்டும்தான் காரணம்னு சொல்லப்படுதுல, இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
கண்டிப்பாக அதனுடைய ஒரு அதனுடைய ஒரு பகுதி இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா முன்னால் வந்து இந்த பாலியல் வழக்குகள்லாம் பார்த்திங்கன்னா குற்றங்கள், பாலியல் குற்றங்களில் சிறுவர்கள் இருக்க மாட்டாங்க. நிர்பயா வழக்கிலிருந்து நீங்கள் இப்போ வரக்கூடிய எல்லா வழக்குகள்லையும் சிறுவர்களும் உள்ளே சேர்ந்து வர்றாங்கன்றதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இப்போ ஆபாச படங்கள் பார்க்கக்கூடிய குறைந்த வயசு கிட்டத்தட்ட ஒரு 12-13 வயசுலேயே பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க எல்லாருமே. ஸ்கூல்ஸ்லேயே 8வது படி ஒரு ஸ்கூலில் ஒரு பையன்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் போதும், எல்லாரும் அந்த படங்களை பார்க்கலாம். அப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, ஆபாச படங்களை எல்லாரும் பார்க்கறதுனால உங்களுக்கு செக்ஸ் தூண்டுதல் இருக்கும். வைரமுத்துனுடைய வரிகளில் சொல்லணுன்னா, பல் முளைக்கிறதுக்கு முன்னாலே மீசை முளைக்கிற மாதிரி, பல் முளைக்கு முன்னே மீசை முளைக்குதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி உங்களுக்கு வளர்ச்சி, மன வளர்ச்சி சரியாக வர்றதுக்கு முன்னாலே ஆபாச தூண்டுதல்களில் நீங்கள் செக்ஸில் ஈடுபடுறதுக்கு ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் தவறான பல்வேறு பிரச்சனைகள் வரலாம். சிறுவர்கள் ஸ்கூல் லெவலில் ரொம்ப மோசமான பாலியல் குற்றங்களில் ஈடுபடலாம். நம்ம அதான் சொன்னோம், முதல்ல சொன்னோம், நிர்பயா வழக்கு, அதுக்கு முன்னால் பின்னால் பல்வேறு வழக்குகள்லையும் சிறுவர்களும் 18 வயதுக்கு கூட வராத இளம் சிறுவர்கள் அதிலெல்லாம் ஒரு உறுப்பினராக அந்த குரூப்பில் ஒரு உறுப்பினராக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது ஒரு சீரழிவை தான் இது காட்டுதுன்னு நம்ம எடுத்துக்கணும். அதனால் போர்னோகிராஃபியினுடைய ஒரு பக்க விளைவாக தான் இதை நம்ம பார்க்கணும்.
சிலர் மாஸ்க் அணிஞ்சுக்கிட்டு கூட உடலுறவு மேற்கொள்றாங்க, இது ஏன் சார்?
கொரோனாலேருந்து அது வந்தது. கொரோனா டைம் ஒன்று. ரெண்டாவது, ஆபாச படங்களில் வேணால் தெரியாமல் முகம் தெரியாமல் இருக்கணும்னு ஆண்களுக்கு சில நேரம் அப்படி இருக்கலாம். கொரோனா பல்வேறு நோய்கள் தடுப்பு, ஃப்ரெஞ்சு கிஸ் பண்ணால் பல்வேறு பால்வினை நோய்கள் வரலாம். நீங்கள் மாஸ்க் அணிஞ்சிக்கிட்டு ஃப்ரெஞ்சு கிஸ் பண்ணல, ஆனால் அந்த நோய்கள் எல்லாமே செக்ஸ்லேயும் வரும், அதான் விஷயம். மற்றபடி கொரோனா போன்ற நோய்களை தடுக்க முடியும். வேறு பெரிய இதில் டிபி, கொரோனா போன்ற நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் தடுக்க முடியும். வேறு இதில் ஸ்பெஷல் ரீசன் ஒன்றும் இல்லை.
ஹேண்ட்கஃப் செக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கைவிலங்கிட்டு உடலுறவு மேற்கொள்றதுல அப்படி என்ன கிடைச்சிட போகுது?
இது வந்து ஒரு சாடோ மொசாக்கிசம் அப்படின்னு பேர். சாடிசம் அந்த காலத்துலலாம் ரொம்ப பாப்புலர் இந்த வார்த்தை சாடிசம். சாடிசம்னா மற்றவங்களை துன்புறுத்தி பார்க்குறது. நடைமுறை வாழ்க்கையிலையும் சொல்லுவாங்க, ஒரு மேனேஜர் வந்து மற்றவங்களை துன்புறுத்தி அதில் இன்பம் காணுவார், சாடிசம், சாடிஸ்டுன்னுவாங்க. மொசோக்கிஸ்ட்ன்றது துன்பத்தை அனுபவித்து அது சந்தோஷம் அடைகிறவர் மொசாக்கிஸ்ட். ஒருத்தர் அடிக்கிறதுல இன்பம் உச்சகட்டம் அடையலாம் செக்ஸில், இன்னொருத்தர் அடி வாங்கி அடிமை மாதிரி நடந்துக்கிட்டு அதில் இன்பம் காணுவார். சேடிஸ்ட்டும் மொசாக்கிஸ்ட்டும் ஒன்றா சேர்ந்து தான் இதை பண்ண முடியும். ஒருத்தருக்கு விளங்கிட்டு அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு அவங்கக்கிட்ட செக்ஸ் வச்சுக்கலாம். இது சேடோ மொசாக்கிசம் அப்படின்னு இதுக்கு பேர். இது பாலியல் பிறழ்வுகளில் ஒரு பகுதி. இது பாலியல் பிறழ்வுகளுக்குள்ளே வரும். இதற்கான ட்ரீட்மெண்ட் வேணால் அவங்க எடுத்துக்கலாம். இதில் அவங்களுக்கு இன்பம் இருக்கும். உடலுறவின் போது இன்பம் வர்ற மாதிரி இதில் அவங்களுக்கு பல பேருக்கு இன்பம் வர்றதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ வந்ததில்லை, நீண்ட காலமாக இந்த மாதிரி பாலியல் பிறழ்வுகளில் சேடோ மொசோக்கிசம் ஒரு முக்கியமானது. இதில் ஒரு பார்ட்னர் ஒத்துக்கலைன்னா சிக்கலாயிடும், போலீஸ் கேஸு அது இதுன்னு போயிடும். ரெண்டு பார்ட்னரும் கரெக்டாக அந்த சேடிஸ்ட் மொசாக்கிஸ்ட் இவங்க சரியாக வந்து சேரும்போது தான் இந்த காம்பினேஷன் நீண்ட நாள் ஓடிக்கிட்டு இருக்கும்.